Hi hello guys, welcome back to BattiBoyz. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே வந்து ரெண்டு பேர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி கதைச்சிருந்தாங்க. ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு, ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பதுளை. அப்போ ரெண்டு பேரும் வந்து தூர தூர இடங்கள்ல வந்து இருக்கிறவங்க. அவங்க இந்த யூடியூப்பை பார்த்து ஒரு ஆள் வந்து கால் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆள் வந்து இந்த ஃபேஸ்புக் மூலமாக கால் பண்ணியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே கால் பண்ண காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குற ஒரு நோக்கத்தோட தான் வந்து இவங்க வந்து எனக்கு வந்து கால் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நான் இவங்ககிட்ட வந்து கேட்டேன், ஃபோன்லேயே வந்து கேட்டேன். அப்போ கேட்குற விஷயங்களில் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறேன். முதலாவது ஆள்ற பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து முல்லைத்தீவில் வந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை வந்து இருக்குது. அதாவது இவங்களுக்கு வந்து தண்ணி வந்து இல்லை. இவங்க குழாய் கிணறு வந்து ஒரு இடத்துல வந்து லோன் எடுத்து அந்த குழாய் கிணறை வந்து இவங்க வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த குழாய் கிணறுக்கு வந்து ஒரு மோட்டர் போட்டு அதுக்கு பைப் போட்டு ஒரு வயர் இழுக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து வசதி காணாம வந்து இருக்கு. அப்போ அதை வந்து என்கிட்ட கால் பண்ணி ஒரு உதவியாக வந்து உங்களுக்கு செய்ய இயலுமா, என் ஹஸ்பண்ட் வந்து கூலி வேலை வந்து செய்கிறவர், நாங்கள் இந்த இருக்கிற குழாய் கிணறு வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் காசு வந்து ஒரு லோன் வந்து போட்டு தான் நாங்கள் வந்து எடுத்து செஞ்சோம். இனிமேல் எங்களுக்கு வந்து கடன் க பட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்ய இல்லாமல் இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என் ஹஸ்பண்ட் வந்து கூலி தொழிலுக்கு வந்து போகிறவர். அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இருநூறுவா சம்பளம் வரும். அதுவும் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த சம்பளம் வர காரணத்தினால ஒரு பெரிய ஒரு லோனோ இல்லாட்டி ஒரு இன்னொரு லோன் எடுத்து அவங்களே கட்டி கொள்ள இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கான். முல்லைத்தீவுல வந்து இவங்க இருக்கிறாங்க. கட்டாயம் நேரில் இருக்கா வாங்கினா வந்து பாருங்கன்னு சொல்றாங்க. உண்மையாகவே உங்களுக்கே தெரியும், அவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணி போகணும் என்ன, அவ்வளவு தூரம் நான் ட்ராவல் பண்ணி போய் அந்த இடத்துல வந்து அவங்களுக்குரிய பிரச்சனைக்குரிய வீடியோ வந்து நான் போட்டு சில வேளை வந்து அந்த உதவிகள் வந்து கிடைக்க கிடைக்காம போயிட்டுன்னு சொன்னா, நான் அவ்வளவு தூரம் இப்போ மட்டக்களப்புலேருந்து அவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணி இவங்களோட பிரச்சனையை பார்த்து போட்டு எனக்கு கிடைக்காம போயிட்டுண்டா மணியாயம் தானே விளங்குது. அதான் நான் சொல்ல வரேன். அதனால அவங்களோட பிரச்சனையை இந்த வீடியோ ஊடாகவே வந்து முன்னுக்கு வந்து சொல்றேன். இவங்களுக்கு வந்து யாரா உதவி செய்ய முன் வருவீங்கன்னு சொன்னா ஆஹ் நீங்க வந்து என் எனக்கு வந்து கால் பண்ணி கதைக்கலாம். நீங்க கால் பண்ணி கதைக்கிற மூலமாக நான் வந்து எப்படியாவது வந்து ட்ரை பண்ணி ஒரே தரத்துல வந்து நம்மளோட இந்த சுஜித்தனை அந்த கண்ட்ராக்ட் செய்யற போயும் வந்து கூட்டிட்டு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் காசு இருக்கும்னு சொன்னா அவர் மூலமாகவே போயிட்டு உடனே அவர்த்துக்கிட்ட அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி பார்த்து செஞ்சு கொடுக்கலாம். சரியா? அதையும் தாண்டி அவங்க வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி கதைச்ச விஷயம், அவங்க வந்து என்கிட்ட சொன்ன விஷயங்களை இந்த வீடியோ உள்ள வந்து நான் வந்து இணைச்சு விடுறேன். நான் ஒரு வீடியோ வந்து போட்டு விடுறேன். நான் அவங்க என்கிட்ட கதைக்கிறேன், நான் அவங்ககிட்ட கதைக்கிறது ஃபோனில் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ரெக்கார்டையும் போட்டு விடுறேன். அதை வந்து நீங்க ஒருக்கா பாருங்க.
உங்களோட வீடியோ எல்லாம் பார்க்கணுன்னா என்னென்னா நீங்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க, அது சம்மந்தமாக நிறைய பார்த்தேன் நான்.
ம்.
எனக்கும் ஒரு சின்ன உதவி ஒன்று தேவைப்படுதுன்னா அதான் உங்கள் உங்கள்கிட்ட கடைசியாக எல்லார்ட்டையும் எடுத்து எடுத்து கதைச்சி ஏமாந்து போனோம். கடைசியாக உங்கள்கிட்ட ஒருக்கா எடுத்து கேட்டு பார்ப்போமேன்னு சொல்லி எடுத்தேன் நான்.
எங்க இருக்கிற நீங்க நீங்க
நான் எட்டாங்கட்டை ஆரோக்கியபுரம் அண்ணா.
எங்க எங்க?
எட்டாங்கட்டை ஆரோக்கியபுரம், முல்லைத்தீவு மாவட்டம்.
ஆ.
அந்த வன்னேரி ஆனவிழுந்தான் முழங்காவில்
ஓ.
அந்த ரோட்டு கொஞ்சம் முன்னுக்கு இருக்கு அண்ணா, முன்னுக்கே இருக்கு.
முல்லைத்தீவு. ம் சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை அண்ணா, எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும். ஒரு ஆள் ரெண்டாம் ஆண்டு, இன்னொரு ஆளுக்கு ரெண்டரை வயசு.
ம்.
இவர் வந்து கூலி வேலை செய்கிறார் அண்ணா.
ம்.
எங்களோட ஊரில் வந்து இப்போ எல்லா வீட்லேயும் கிணறு, குழாய் கிணறு அதுகள்னு சொல்லி இருக்குது. அப்போ நாங்களும் தண்ணிக்கு நீளன்ற மாதிரி சரியாக கஷ்டப்பட்டோம் நாங்கள் அண்ணா. ஏன்னு சொன்னால் பக்கத்து வீடுகளில் போய் தான் தண்ணி எடுக்கிறது. சில நேரங்களில் எனக்கு வந்து இந்த மூன்று பிள்ளைகளும் சிசேரியன்றபடியால் பாரம் தூக்கி வேலையை செய்யலாம் அண்ணா. இப்பயும் எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதால் இவர் என்ன செய்கிறவர், இப்படிய வேலைகளுக்கு போகிறதுக்கு முதல்ல தண்ணி எடுத்து கொண்டு வந்து தண்ணி போட்டு தான் வேலைக்கு போகிறது. அப்படியான சந்தர்ப்பங்களும் சில நேரத்தில் வேலைக்கு வேலை இல்லாமல் போன சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏண்டா கூலி வேலை கிடைக்கிறது கஷ்டம் அண்ணா.
ஆ.
அப்படி அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்யணாங்க, எங்களுக்கு இந்த சமுர்த்தி கொடுப்பனவுகள் எல்லாம் எதுவுமே இல்லைண்ணா. எங்களுக்கு சமுர்த்தி கொடுப்பனவு இல்லை. அப்போ கூலி வேலைண்டான்னா லோனுகள் வந்து பெரிய லோனுகள் வந்து தர மாட்டினோம். ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா லோனுகள் வந்து தர மாட்டினோம்.
ம். ம்.
அப்போ நாங்கள் பார்த்தோம், சரி எவ்வளோ காலத்துக்கு தான் நாங்களும் இப்படியே கஷ்டப்படுறது, மற்ற அவன்கிட்ட போய் பேச்சு பண்ணுறது, தண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் பேச்சு பண்ணுறதுன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து அந்த கிழமை லோனுகள்னு சொல்லுவாங்க தானே என்ன, கிழமை கிழமை வட்டி அற விடுறது, அந்த மாதிரி லோனுகளை வந்து கொடுத்த வேணாம்.
ஓ. ஓ. ம்.
அப்போ கொடுக்க அப்போ நாங்கள் சரி நாங்கள் அந்த காசுகள் வந்து சொன்னால் சொன்ன டைமுக்கு நீட்டாக கட்டிடுவோம்ண்ணா. சாப்பாட்டுக்கு கஷ்டப்பண்டா என்ன, பிள்ளைகளுக்கு சாப்பிட இல்லாட்டி என்ன, இந்த லோன்னு சொல்லி வந்தால் காசு பிரச்சனைன்னு சொல்லி வந்தால் அதுகளை வந்து நீட்டாக கட்டிடுவோம். அதில் ஒரு நாளும் குறை விட்டதில்லை. கவர்மெண்ட்டாக நீங்கள் ஊருக்குள்ள எப்படியும் வரத்தானே போகிறீங்க, வந்தால் நீங்கள் விசாரிக்க கூட பார்க்கலாம்.
ம்.
அப்போ அதில் ஒரு எண்பதாயிரம் ரூபா போல் எடுத்தேன்னா கிழமைக்கு ஐயாயிரம் ரூபா கட்ட வேணும்.
ம்.
அப்போ நான் என்ன சொன்னால் எண்பதாயிரம் ரூபா எடுத்து சரி இவ்வளோ காலம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டேன் தானே, இனி பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு பிள்ளைகளும் வளர வளர ஆக ஒன்றும் செய்யலாமல் போச்சுண்ணா. அப்போ நான் சரின்னு போட்டு அந்த எண்பதாயிரத்தை எடுத்து அன்பு குழாய் கிணறுன்னு சொல்லி ஒன்று இருக்குது இங்கே கிளிநொச்சியில். அப்போ அவைகளோட தொடர்புபடுத்தி கதைக்கிறதுக்கு அவங்கள சரி அடித்து தாரோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அடித்து தாரோம்னு சொல்லி சொன்ன பிறகு அவங்க என்ன செய்தாங்க, குழாய் கிணறு அடித்து தந்தவங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபாயிலோ வந்தது. நாங்கள் எழுபத்தையாயிரம் ரூபா அவற்றை கையில் கொடுத்தோம். நாங்கள் அவற்றை கையில் கொடுத்தா இப்போ மாதம் மாதம் அது என்ன சொல்லினோம்டா, மிச்ச காசை வந்து மாதாந்த தவணை முறைப்படி நீங்கள் தாங்க, ரெண்டு தவணை முறைப்படி நீங்கள் தாங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு.
ம். ம்.
இப்போ ஓமன்னு சொல்லி ஓமன்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா இப்போ அது நாங்கள் வார மாதத்துலேருந்து கட்ட போகிறோம்.
ம்.
ம்
அப்போ இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, நான் வந்து திரும்ப எனக்கு வந்து இப்போ குழாய் கிணறு அடித்தாச்சு. ஆனால் அந்த தண்ணி எடுக்க இல்லாமல் இருக்கேன். ஏனெண்டா அதுக்கு மோட்டர் போடணும், பைப் போடணும், வயர்கள் பண்ணணும்.
ம்
நான் அது கடையில் விசாரித்ததால கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் ரூபா இருந்தால் இப்போ ரெடி பண்ணி தாங்க, நாங்கள் வேண்டி தரலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்கண்ணா.
அறுபதாயிரம் இருந்தால் ரெடி பண்ணிக்குவாங்க.
அப்போ
என்ன என்ன சொல்கிறாங்க?
அறுபத்தையாயிரம் ரூபா ரெடி பண்ணி தந்தால் தாங்கள் மோட்டார் வயர் எல்லாமே தாங்களாக வேண்டி தரோம் அந்த மாதிரி சொன்னாங்க. அப்போ என்னட்ட வந்தேன்னா திரும்ப வந்து லோன் எடுக்கிற நிலைமையில நான் இல்லைன்னா, ஏன்னா திரும்ப நான் சத்தியமாக லோன் எடுத்தேன்னா கிழமைக்கு ஐயாயிரம் ரூபா இஞ்சால கட்டணும், மாதம் பத்தாயிரம் ரூபா இஞ்சால கட்டணுன்றாக்கு இனி இல்லைன்ற ஒரு கஷ்டம் என்ன.
ம்
ரெண்டு பிள்ளைகளும் வச்சு கொண்டு இப்போதைய பொருளாதார நிலைமையில சரியான கரைச்சல். அப்போ இவர்கிட்ட நான் கேட்டனால என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார், வேண்டாம் லோன் எடுக்க வேண்டாம், சரி கிணறு அப்படியே கிடக்கத்தானே பார்ப்போம், கடவுள் ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது ஒரு வழி செய்வார் தானே அப்படின்னு சொல்லி போட்டு இவரும் விட்டுட்டேன். எந்த கடைசி மட்டும் லோன் எடுக்க வேணாம், எங்களுக்கு எடுத்தாலும் சரியான ஒரு ஒரு இறுக்கத்தில் போயிடுவோம்ண்ணா, சாப்பாடு கூட வழி இல்லாத ஒரு நிலைமைக்கு போயிடுவோம்.
ம்
இப்போ இப்போ கூட நாங்கள் அண்டண்டைக்கு தானன்னா சாமான் வண்டி அண்டண்டைக்கு ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கோ சாமான் வண்டி தானே சாப்பிட்றது.
ம்
அப்போ எனக்கு என்ன உதவி வேணும்னு சொன்னால் இந்த மோட்டர் உதவி. ஏன்னா காசாக கூட வேணாமண்ணா, இந்த மோட்டரும் பைப்பும் வயரும் மட்டும் வேண்டி தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்குமண்ணா. சாகுற வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோமண்ணா.
வயரும் என்ன மோட்டரும் மற்ற வேறு என்ன பைப்பு?
வயரும் அண்ணா,
ஆ வயர், கரண்ட் போகிற வயர்.
அந்த மோட்டருக்கு அந்த வருமாமண்ணா அந்த வயரும் இந்த மேலே வர்ற வயர்.
வயர் இழுக்கிற.
ஓ
வீட்டை இருந்து வீட்டை இருந்து எத்தனை அடி தாண்டி இருக்கு கிணறு?
ம் அது எனக்கு சொல்ல தெரியலன்னா பக்கத்தில் தான் இருக்கு,
ம்
பக்கத்தில் தான் இருக்கு. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் எடுக்கட்டா?
ஓ, நான் இப்போ கொஞ்சம் வெளியே நிற்கிறேனாக்கா, நான் கொஞ்சம் லேட்டாகி உங்களுக்கு எடுக்கிறேன். சரி, நான் இது சம்மந்தமாக நான் ஒரு கதைக்கிறேன் உங்களுடைய, கொஞ்சம் லேட்டாகி எடுக்கிறேண்ணா.
நான் கடைசி தடவையாக உங்களுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். நான் எத்தனையோ பேருக்கு நான் எடுத்து நான் எடுத்து அதுவும் ஃபோனில் தான் பார்த்து எடுத்து நான் ஏன்டா எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, நான் சரியாக தண்ணி கஷ்டப்பட்டேன்னா நான் உண்மையாலுமே அப்படி நான் மோட்டரை போட்டுட்டேன்டான்னா அந்த கிணத்துல நல்ல தண்ணியான்றது கூட எனக்கு தெரியாது. அப்படி நல்ல தண்ணியாக இருந்தால் உண்மையாக நான் நினச்சேன்னா நானே ஒரு பைப் லைன் ஒன்று ரெடி பண்ணி இதில் ரோட்டுக்கு வெளியில் போட்டு விட்டால் போகிற வாராக்கள் குடிச்சிட்டு போகட்டும்ண்டு. அந்த ஏன்டா குடி தண்ணிக்கு கொஞ்சம் தூரம் இருந்தால் எடுத்து கொண்டு வாரவே வேணும்.
ம்
நான் உண்மையாலுமே அப்படி நினச்சேன். நான் கரண்ட் பில் கூட யார்கிட்டையும் கேட்காம குடிச்சு யாருனாலும் குடிச்சு கொண்டு போகட்டும்னு சொல்லி அப்படி நினச்சேன் நான். ஏன்டா தண்ணிக்கு நீ இல்லைன்ற மாதிரி கஷ்டப்பட்டுட்டோம் நான் இனியும் கஷ்டப்படுற மாதிரி இல்லை.
இப்போ இப்போ உங்களோட வீட்டை போய் கிணறு இருக்குது தானே?
ஓ குழாய் மாதிரி இருக்கண்ணா.
சரி, கிணத்துல அள்ளி தண்ணி குடிக்கலாதா?
கிணத்துல அது அடி ஆழ்துள கிணறு தானே அண்ணா, குழாய் கிணறு தானே?
கீழே கீழே அந்த கையால் அடிக்கிற பம்பு மாதிரி அதுதான். ஆ
அது இல்லைண்ணா, அது வந்து அடிப்பம்பு, இது வந்து ஆழ்துள கிணறு.
ஆள் கிணறு என்னன்னு விளங்கல. அதாவது கிணத்துக்குள்ள வந்து பைப் பட்டா இறக்கி அப்படியா?
ஓ ஓ ஓ அப்படித்தாங்கண்ணா. அதுக்குள்ளே வந்து மோட்டரு பயர் மற்ற இன்னும் ஏதோ சின்ன பைப்புகள் எல்லாம் போடணுமா?
தண்ணி அள்ளுற மாதிரி இல்லை.
தண்ணி அள்ளுற மாதிரி இல்லையண்ணா. அந்த மோட்டரை போட்டு அந்த பைப்பு வயர் எல்லாம் போட்டு இங்கே சுவிட்ச் போட்டாதாண்ணா உங்களுக்கு அந்த செய்திருக்கிற பைப் லைனால் தண்ணி வரும்.
அப்படியா? ஆ ஆ.
அது ஆமாண்ணா. அது வந்து நாங்கள் ரெண்டு மூணு கடையில் விசாரிச்சோம் நாங்கள்.
இப்ப அப்ப இப்ப இப்ப என்ன செய்றீங்க தண்ணிக்கு?
தண்ணிக்கு இந்த பக்கத்து வீடுகளில் தான்ண்ணா போய் எடுக்கிறது. வழமை மாதிரி தான்ண்ணா, வழமை மாதிரி தான் பேச்சு மூடி கொண்டு ஆறு மணிக்கு பிறகு தண்ணியும் விட மாட்டாங்க.
இப்ப இப்ப நீ நீ- நீங்க இருக்கிற ஏரியால வந்து தண்ணி வசதி இல்லையா?
தண்ணி இருக்குண்ணா, தண்ணி இருக்குது. என்ன காலத்துக்கு காலம் அந்த தண்ணியெல்லாம் சுவை மாறும்னு சொல்லுவாங்க தானே, அந்த மாதிரி இது என்ன செய்கிறது, வேறு வேறு இடங்களில் போய் தண்ணி இருக்குது.
ஓ
ஆனால் எல்லார்ட வீட்லேயும் கிணறு குழாய் கிணறு நிச்சயமாக இருக்குண்ணா. எங்களோட வீட்டை தவிர மற்ற எல்லார்ட வீட்லேயுமே இருக்குது கிணறோ இல்லை குழாய் கிணறோ ஏதோ ஒன்று இருக்குது.
ஆ.
எனக்கு என்னண்டான்னா இப்போ நான் இந்த கிணத்தை செய்து கொண்டாலுமண்ணா, ஏன்னா ஏதோ ஒரு ரெண்டு தோட்ட தோட்டத்தில் ரெண்டு மிளகா கொண்டோ ஒரு கத்திரி கொண்டோ வச்சு ஏதோ எங்களோட வீட்டு தேவை கொண்டாலும் நான் ஏதோ ஒன்று பிரயோசனப்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
காணி காணியும் இருக்குண்ணா, காணி என்ற வேலை தான் காணி இருக்குது.
ம்
ம் ஒன்றுமே செய்யலாமல் கிடக்குண்ணா. என்ன செய்யறது? நானும் நிறைய பேட்டியன்னா டிக்டாக்ல வீடியோ பார்த்து பார்த்து ஒவ்வொருத்தருக்கா கோல் அடிக்கிறது. அவங்கள இந்த ரெண்டு நாளைக்கு எடுக்குன்னு சொல்லுவாங்கன்னா திரும்ப நான் ஒரு மாதம் கழிச்சு அவள் அவங்களுக்கு எந்த கரைச்சலும் கொடுக்காம ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் எடுத்து இப்படி அண்ணா நீங்கள் என்னோட கதைச்சீங்க அண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அண்ணான்னு சொல்லி கேட்டான்னா நம்பரை பிளாக் பண்ணிட்டு போனாக்களும் இருக்கிறாங்க.
ம்.
சரி கடைசியாக ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம்ட்டு தான் நான் உங்களுக்கு எடுத்தேன்.
என்னண்டாக்கா இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்போ எனக்கும் வந்து நேரில் வந்து பார்க்குறேன். முல்லைத்தீவுனா ஜஃப்னா அங்கே சைடுண்ணே. முல்லைத்தீவுனா அங்கே யாழ்ப்பாணம் சைடு தானே வருது.
இந்தியாவில் முல்லைத்தீவு மாவட்டம் வந்தால் கிளிநொச்சியால் இந்தியாவில் உள்ளுக்கு வரணும்.
கிளிநொச்சி
முழங்காவில் ப முழங்காவில் பஸ்ஸில் வந்தாலும்னா முழங்கால் பஸ்ஸில் வந்தாலும் மட்டாங்கட்டின்னு சொன்னால் இறக்குவாங்க.
அதான் நான் batticaloa இருந்து வரணுமே. அடுத்தது இப்போ அடுத்த பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நான் வந்து பார்த்து உங்களோட பிரச்சனையை பார்த்து நான் ஒரு வீடியோவாக எடுத்து போடணும், சரியா? இனி அந்த வீடியோ பார்த்து யாராவது வந்து உங்களுக்கு வந்து காசு தந்து உதவி செஞ்சால் தான் இப்போ அடுத்ததாக வந்து அந்த வேலையில செய்யலாம் இல்லைங்க?
ஓ ஓ ஆமாண்ணா.
ம் அப்போ அதில் உங்களோட பிரச்சனையை வந்து பார்க்கணும். நான் பார்ப்பேன். நான் ஒரு நாள் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன். ஏன்னா நான் வாக்கு தரையில் வாக்கு தந்தா நான் செய்யணும். அப்போ நான் பார்த்து போட்டு எனக்கு வரக்கூடிய வசதிகள் அங்கே இருக்குமான்னு சொல்லி பார்க்குறேன், சரியா?
ஆ
பார்த்துட்டு நான் உங்களுக்கு கோல் ஒன்று தரேன். அது இல்லை இல்லைன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் கோல் எடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி கதைக்கிறேன். நீ உங்கள்கிட்ட.
உங்களோட பேர் என்னண்ணா?
இந்த பேர் ஜோய்.
நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
மட்டக்களப்பு மட்டக்களப்பு batticaloa.
ஆ மட்டக்களப்பு. ஆ
ம்
அங்கே இருந்து வரணும்.
அங்க அங்க உங்களோட ஏரியால வந்து முல்லைத்தீவுல யாரும் வேற யூடியூபர்ஸ் இருப்பாங்களே ஹெல்ப் பண்றாங்க?
ஐயோ எல்லாரும் எனக்கு அது யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணா. நான் இதில் பார்த்து தானே ஃபோன் பண்ணி ஒவ்வொரு தட்டையாக கதைச்சுனா நாங்கள் ஒன்றும் சரி வரையே இல்லைண்ணா.
யார்
எல்லாம் நம்பரை நம்பரை பிளாக் பண்ணிட்டு போகிறாங்க. நான் இருக்காங்க, நான் என்னென்ன செய்கிறது?
ம்.
இந்த கிட்டத்தில் கூட இந்த இவர் அந்த இவர் நான் ஒரு முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள் அந்த வெளிநாட்டுக்கு ஆட்களை அனுப்புறது, மற்ற வீடு திருத்த வேலை, வாழ்வாதார உதவிகள் எல்லாம் செய்கிறாருன்னு சொல்லி.
ஆ, என்ன பேர்?
பேர் என்ன பேர் பேர் டக்குன்னு வருது இல்லையே அண்ணா. அவர்கிட்ட நான் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்றேன் பாருங்க அவர்கிட்ட லிங்க். அவர்கிட்ட இது கூட இந்த வீடு திருத்த வேலைக்குன்னா ரெண்டு கிழமையில உங்களை செஞ்சு தரலாம், மூவாயிரம் ரூபா காசு போட்டு விடுங்கன்னு சொல்லி சொன்னது. அது நான் டக்குன்னு ஒரு அண்ணியிட்ட வட்டிக்கு மாறி நாங்கள் போட்டு விட்டுனாங்க. இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரிப்ளையுமே இல்லை.
ம். யார் யூடியூப் ஆளா?
ம் டிக்டாக் செய்கிற ஒரு அண்ணன் ஒரு ஆள்.
ஆ.
ஓ, அவர் வந்து அந்த வெளிநாட்டு இதோட வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஆட்களை அனுப்புறது, மற்றது வந்து வேலை வாய்ப்புகள் பண்ணி கொடுக்குறது, நிறைய பேருக்கு இந்த வாழ்வாதார உதவிகளாக தையல் மிஷின் அது இது கொடுக்குறது, அந்த மாதிரியான இதுகளை தான் அந்த அண்ணா செய்து கொண்டு இருக்கிறார்.
ம், இல்லடா.
அது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியாது.
ஆ.
மற்றது இந்த வீடு திருத்த வேலை அதுகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு அந்த அண்ணா. அப்போ நான் பார்த்தேன்னா இப்போ இந்த வீடு வந்து எங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம்
சரி, வீடு திருத்துற வேலைக்கு அவரு அவர் உதவி செய்யறேன்னு சொன்னா அவர் எப்படி காசு கேட்பேன்? நீங்க ஏன் போட்டீங்க காசை முன்னுக்கு?
தெரியும், இப்படித்தானே அண்ணா எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாறுறது தானே. அதால தானே வீட்டை நாங்கள் கூட அடி பண்ணுறது. அதுதானே இப்போ என்னண்டான்னா இப்போ நாங்கள் இருக்கிற வீடு அந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எல்லாருக்கும் இந்த வீட்டு திட்டத்தில் கட்டி கொடுத்த வீடு தானே. அப்போ இந்த வீடு வந்து நான் சின்னதுலேருந்து எனக்கு அம்மா இல்லைண்ணா. அம்மா இல்லாம போன பிறகு அப்பா வேறு கல்யாணம் செய்து கொண்டு போயிட்டார் வேறு இடத்துக்கு. அப்போ நானும் தங்கச்சியும் மண்டா போல் தங்கச்சி எங்களோட அத்தையாக்களை எடுத்து வளர்க்க என்ன கொண்டு வவுனியா டொன் போஸ்கோ அநாத மடத்தில் கொண்டே விட்டுட்டாங்க.
அக்கா, இப்ப உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லுங்க. மோட்டருக்கும் இதுக்கும் எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க.
அறுபத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா சொன்னுவேன் அண்ணா.
அறுபத்தையாயிரம்.
ஓ
ஓ, அந்த இது மோட்டருக்கும் பைப்புக்கும் வயருக்கும் என்ன?
ஓமண்ணா.
ம். சரிங்க அக்கா, நான் எடுக்கிறேன்.
அப்போ நான் நான் என்ன அவர்கிட்ட வீடியோ பார்த்துட்டு அப்போ நான் பார்த்தேன், இப்போ இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிற வீட்டிலன்னா அப்போ நான் ஹாஸ்டலுக்கு போன பிறகு இந்த வீடை வந்து இன்னொரு ஆள்கிட்ட தானன்னா பொறுப்படுத்த அரசாங்கத்தால் இது ரெண்டு பிள்ளைகள் பாவம், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், தகப்பன் இப்படி ஆகிப்போச்சு, இந்த வீட்டை கட்டி கொடுப்போம்னு சொல்லி எங்களோட அந்த அத்தையாக்கள் மூலமாக தானே இந்த வீட்டை வந்து கட்ட வச்சாங்க.
நான் ம்.
ஆ.
கட்ட வச்சாலும் அதில் வந்து இப்போ வந்து ரெண்டு இந்த வீட்டு திட்டம் படி ரெண்டு ரூமும் ஒரு ஹோலும் ஒரு கிச்சனும் அண்ணா. ஆனால் அதில் கிச்சன் இல்லை. சரி அண்ணா, அந்த வீட்டுக்குள்ளே வந்து கிச்சன் இல்லை, ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற முன்ன கொங்கிரீட் இழுத்தா நிலம் இழுத்தா ஒன்றுமே செய்யலை, அப்படி அப்படியே கிடக்கு. அப்படி நான் பார்த்தேன், சரி ஏதோ ஒரு சின்ன உதவி என்றாலும் நான் அந்த வீடு திருத்துற வேலைக்கு ஏதோ ஒன்று செய்துக்கோ. நாங்கள் வந்து மற்ற ஆட்களை மாதிரி இப்போ யாரும் எதுவும் உதவி செய்தாங்கன்னா சாகிற வரைக்கும் நாங்கள் மறக்கக்கூடாது.
ம்.
இப்போ இந்த ஏமாத்துற இதாண்டெல்லாம் இல்லை, சில பேர் வந்து இந்த அவர் கொடுத்த தையல் மிஷினெல்லாம் விற்று போட்டாங்களாம், அப்படி அப்படி எல்லாம் போய் வீடியோ போட்டு பேசி கொண்டு இருந்தேன்.
ஓ அம்மா, என்னண்டா என்னண்டா நான் இப்போ வெளியே நிற்கிறேன் சரியா?
அப்போ நாங்களும் பரவாயில்லண்ணா எங்களை கூட. ஆமாண்ணா.
என்னண்டா இப்போ உங்களோட பிரச்சனையை கதைக்கணும்னு சொன்னால் நம்ம வந்து ஃபுல்லாக கதைச்சி எல்லாமே வந்து செஞ்சால் தான் அது வந்து முடியும் சரியா? அப்போ நான் வந்து எடுப்பேன், உங்களுக்கு கால் எடுப்பேன், இந்த நம்பரை சேவ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ.
அப்படி நான் எடுக்கலாட்டி எனக்கு மறு கொஞ்சம் நேரத்தால வந்து கால் பண்ணுங்க சரியா?
ம்.
முதலாவது விஷயம் வந்து நான் வந்து நேரில் வந்து உங்களை வந்து பார்க்கணும் சரியா?
கொஞ்சம் நேரம். ம் ம்.
அதுக்கு பிறகு தான் வந்து மிச்ச வேலைகள் வந்து செய்யலாம். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லாம் கடவுளோட கையில் ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம், எதுவும் உதவிகள் வந்தால் செய்வோம் சரியா? நான் உங்களுக்கு எடுக்கிறேன் நான் பிறகு.
ம் ம். ஆ சரி அண்ணா, இந்த நம்பரை அந்த தர்மிலாண்டு சேவ் பண்ணி வைங்க அண்ணா.
ஆ சரிம்மா, சரி சரி, ஓகே ஓகே.
ஆ.
ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற முல்லைத்தீவு வீடியோ வந்து இவங்களோட பிரச்சனையை வந்து பார்த்துருப்பீங்க. இனி வந்து பார்க்க போறீங்க என்னன்னு சொன்னால் அந்த பதுளையில் இருக்கிற இருக்கிற அந்த அக்காட வந்து பிரச்சனை. அந்த அக்காவுக்கு வந்து ரெண்டு ட்வின்ஸ் வந்து அவங்க வந்து என்கிட்ட வந்து கால் பண்ணி அவங்களும் அவங்களோட பிரச்சனையை வந்து கழிச்சிருந்தாங்க. இது எல்லாமே இன்றைக்கு ஒரே நாளில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் முதலாவது பிரச்சனை வந்து மு- முல்லைத்தீவு இவங்க வந்து கால் பண்ணி கழிக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு மணி நேரத்தால இவங்க கால் பண்ணதுனால ரெண்டு பிரச்சனையும் நான் உண்டாவே இந்த வீடியோ மூலமாக போடுறேன். என்ன காரணம்னு சொன்னால் ரெண்டுமே தூர தூர இடம். நாங்கள் நேரில் போய் பார்க்கறதுக்கு முதல் ஒரு கொஞ்சம் காசோட வந்து அந்த உதவிக்கு வந்து போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா முதல் தரமே வந்து போயிட்டு நாங்கள் வீடியோ எடுத்துட்டு திரும்பி வந்து அஹ் வந்து ஒரு உதவியை வந்து செய்யறதுன்றது ஒரு பொய் வேலையாக வந்து போயிடும். அதே போல் உங்களுக்கு தெரியும் என்ன குமார் அண்ணாவுக்கும் வந்து நான் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நான் அவ்வளோ தூரம் போய் அந்த வேலை வந்து எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ வந்து எனக்கு கவலை தான், அந்த இடத்துலேருந்து கவலை, ஒரு ஃபெயிலியர் ஆகிட்டு அந்த வேலை. ஸோ வந்து நான் வந்து ரிட்டர்ன் வந்துட்டேன். அதனால இந்த வீடியோ பார்க்குற உங்கள்கிட்டயே வந்து ஐடியா கேட்குற நான் வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யணும்ன்றதை நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட தலை குழம்பி போய் மண்டை குழம்பி போய் உங்கள்கிட்ட நான் வந்து ஐடியா கேட்குறேன், என்ன செய்யலாம், இதுக்கு நான் என்ன முடிவு செய்யலாம் என்ற நான் ஐடியா கேட்குறேன். அதே போல் உங்களால் ஏழு மணி சொன்னால் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உதவி செய்கிறாக்கிற கையில் வந்து இந்த வீடியோ வந்து போய் சேரும்னு சொன்னால் இவங்களோட இவங்களுக்கு ஒரு சின்ன உதவியாவது வந்து செய்யறதுக்குரிய வாய்ப்புகளை வந்து அவங்க ஏற்படுத்தி தருவாங்க. அதன் மூலமா இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்றையும் சொல்லிக்கொண்டு ஆஹ் இப்ப வாங்க அந்த மற்ற அந்த பதுளையோட அவங்களோட நான் காய்ச்ச விஷயங்கள் அவங்க சொன்ன விஷயங்களையும் இந்த வீடியோடாக பாருங்க. சொல்லுங்க.
அண்ணா, நான் பதுளை பண்டாரவளையிலேருந்து பேசுகிறேண்ணா. ஃபேஸ்புக்கில் வந்து அண்ணா உங்களோட நம்பர் பார்த்து எடுத்தனாங்க.
சரி.
என்னோட ஹஸ்பண்ட் வந்தோன்னா மூட்டை தூக்குற வேலை அண்ணா மார்க்கெட்டில் பண்டாரவளையில்.
சரி.
எங்களுக்கு முதல் ரெண்டு பாபா டெத் ஆயிடுச்சு அண்ணா, பிரைன் ஃபீவர்ன்னு சொல்லி. அடுத்த ஒரு ஆளுக்கு இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டேண்ணா.
எத்தனை வயசுல?
இப்போ வந்து ம், ஒரு ஆள் வந்து மூணு மாசத்துல, மற்ற பாபா வந்து ஒன்பது மாசத்துல டெத் ஆயிருந்தண்ணா.
ஓகே.
இப்போ வந்து ட்வின்ஸ் பாபா அண்ணா.
இப்ப உங்களுக்கு பிறந்தது ட்வின்ஸ், ரெண்டு ரெட்டை பிள்ளைகள் பிறந்திருக்கு.
அப்போ அவைக்கு வந்து அண்ணா. ஓ ஓ ஆமாங்கண்ணா.
கேர்ளா போயா?
போய் அண்ணா ரெண்டு பேரும்.
சரி, ஓகே, சொல்லுங்க.
எங்களுக்கு அண்ணா அவைக்கு வளர்க்கக்கூடிய வருமானம் அவ்வளோத்துக்கண்டு இல்லைண்ணா. ஹஸ்பண்ட் வந்து மூட்டை தூக்கி அண்ணா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா தானேண்ணா சேலரி.
சரி.
அப்போ அவைக்கு வந்து மாப்பெட்டியல் வாங்குறதுக்கு எல்லாம் அடுத்தது ஒரு ஆளுக்கு வந்தோன்னா இன்ஃபெக்ஷன் பிரச்சனை என்ன பிரெயினில் மூளையில் இன்ஃபெக்ஷன் பிரச்சனைன்னு சொல்லி எங்கள்கிட்ட கொப்பி எல்லாமே இருக்குண்ணா.
அதாவது ரெண்டு புள்ள பிறந்தையில ஒ- ஒ- ஒரு ஒரு புள்ளைக்கு வந்து மூளையில பிர- அந்த இது பிரச்சனை.
அப்போ இன்ஃபெக்ஷன் பிரச்சனை.
சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
ம்.
அப்போ அவைக்கு வந்தோன்னா மற்ற பாபாவுக்கு வந்து ஃபிட் இருக்குண்ணா, வலிப்பு வர்றது.
ம்.
அப்போ எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்குண்ணா. பதுளை பண்டாரவளை ஹாஸ்பிட்டலுக்கு தானேண்ணா கொண்டு போகிறோம் நாங்கள்.
ம்.
அப்போ எங்களுக்கு போதிய வருமானம் அவங்களுக்கு மாப்பட்டி உடுப்பு கூட இல்லைண்ணே. நாங்கள் வெக்கத்தை விட்டு அவங்கள்ட்ட சொல்கிறோம், உடுப்பு கூட பாபாக்களுக்கு இல்லைண்ணா. மாப்பட்டி வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு மாப்பட்டி வேணும்ண்ணா. ட்வின்ஸ்ண்டா அவங்களுக்கு தெரியும் தானே என்ன அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம்.
எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு கிடைக்குமா? நான் உங்களோட காலில் விழுந்து கும்பிட்டு கேட்குறோம்ண்ணா, பிச்சையாக கேட்குறோம்.
இது, நீங்க எங்க இருக்கிறீங்க? பதுளையா?
ஆமாண்ணா, பதுளை பண்டாரவளை பூனாகலே அண்ணா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் எடுத்தீங்கன்னா காட்டுவேன் அண்ணா நான் பாபாக்களை, கொப்பி கிளினிக் கொப்பி எல்லாமே.
இது நீங்க ஏய், இல்ல இல்ல, நீங்க வந்து இப்ப நீங்க வேலைக்கு போற இல்லையா?
இல்லைண்ணா, நான் வேலை இல்லைண்ணா. நான் வந்து ஜாஃப்னா அண்ணா. மேரி பண்ணினது வந்து இங்கே.
பதுளை.
ஆமாங்கண்ணா, பதுளை பண்டாரவளை.
ஆ, ஏன் நீங்க வேலைக்கு போகாம இருக்கிறீங்க?
இல்லைண்ணா, நான் வேலைக்கு போகிறதுன்னா இவங்களை பார்க்குறது கரைச்சல் தானேண்ணா. இங்கே ஒரு இடம் விட்டுட்டு போயிடலாம், வருத்தக்கார பிள்ளைகள் தானே அண்ணா.
ம்ஹும்.
அப்போ அவர்கிட்ட உழைப்பில் மட்டும்தானேண்ணா பிள்ளைகளை இதுன்றோம்.
இப்ப இப்ப நீங்க பதுளை பதுளையில இருக்கிற வந்து உங்களோட சொந்த வீடா?
ச இல்லைண்ணா, வாடகைக்கு இருக்கிறோமண்ணா. நாங்கள் அவ எங்களோட அண்ணாட வீட்டுக்கு பக்கத்தில் கூலிக்கு வாங்கி இருக்கிறோமண்ணா.
எவ்வளவு எவ்வளவு மாசம் வாடகை?
மாதம் வந்து மாதம் வந்து மூவாயிரம் ரூபா கொடுக்கணுமண்ணா.
ஆ, உங்களோட ஹஸ்பண்ட் வந்து மூட்டை தூக்குற வேலையா? எங்க மார்க்கெட்லயா?
ஆமாங்கண்ணா, மூட்டை ஓ பண்டாரவளை மார்க்கெட்லண்ணா.
ஒரு நாளைக்கு எவ்வளவு உழைப்பு அவருக்கு?
ஒரு நாளைக்கு வந்தோன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா இல்லாட்டிக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா அப்படி இந்த மூட்டை தூக்குறதை பொறுத்து தானேண்ணா வரும். அதுவும் டெய்லி வேலை இருக்காது, வேலை இருந்தால் மட்டும் கால் பண்ணுவாங்க.
வேலை இருந்தா மட்டும் கூலி தொழில் மாதிரி என்ன?
ஆமாங்கண்ணா, கூலி தொழில் மாதிரி அண்ணா.
ம். இப்ப உங்களுக்கு என்ன என்ன செய்யணும்?
எங்களுக்கு வந்தோன்னே எங்களோட ஹாஸ்பிட்டல் அந்த போக்குவரத்து செலவுக்கு முன்னே அடுத்தவைக்கு பால் மாப்பட்டியல், உடுப்பு இல்லைன்னா ஓடிக்ளோன் பவுடர் அதுகள் எதுவுமே இல்லையண்ணா.
ம்.
இப்போ அதுகளுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா பெரிய புண்ணியம். நாங்கள் கூட சாப்பிடாம இருப்போம்ண்ணா, பிள்ளைகள் பாவம் தானே என்ன.
ம் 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 ம். சரி.
இப்போ நாளண்டைக்கு கிளினிக் கொண்டு போகணுமுன்னா பதுளைக்கு கண்ணுக்கு காட்டுறதுக்கு வைக்கி.
ம் ம். இல்ல, இப்ப என்னண்டா, இப்ப நான் வந்து ஃபர்ஸ்டா வந்து இப்படித்தான் எனக்கு நான் வந்து இருக்கிற இடம் மட்டக்களப்பு.
ஓகேங்கண்ணா.
நான் இருக்கிற இடம் மட்டக்களப்பு. இப்ப மட்டக்களப்புல இருந்து பதுளை வந்து வரணும். நான் உங்களை வந்து பாக்குறேன்னு சொன்னா.
ஆமாம். ஆ ஓகேங்கண்ணா.
அவங்கள வந்து பார்க்கணும்னு சொன்னா பதுளைக்கு வரணும். வந்து தான் வந்து உங்களோட பிரச்சனையை வந்து நான் பார்க்கணும்.
ஆமாங்கண்ணா.
சரியா? ம், பார்த்து இப்ப நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆமாங்கண்ணா.
உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்க அந்த இதை விட்டுட்டு சொல்லுங்களேன், வெக்கத்தை விட்டு சொல்லுங்களேன். உங்களுடைய நான் இப்ப என்ன செய்யணும் உங்களுக்கு?
இல்லைண்ணா, இவங்களுக்கு அந்த பால்மா இது வந்து இவங்களோட திங்ஸ் வாங்கி தந்தாலே எங்களுக்கு காணுமண்ணா. நாங்கள் எங்களுக்குண்டு எதுவும் எதிர்பார்க்கலன்னா இவங்களுக்கு பால்மா பெட்டி, இவங்களுக்கு அந்த தேவையான திங்ஸ்கள் வாங்கி தந்தால் காணுமண்ணா.
ம்.
அடுத்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு.
புள்ளைகளுக்குரிய.
ஆமாங்கண்ணா.
ம்.
இங்கேருந்து பஸ்ஸில் தானேண்ணா அவங்கள கொண்டு போயிட்டு வர்றோம் நாங்கள்.
ம்ஹும்.
அப்போ வீலில் போகிறதுண்டான்னா ஆறாயிரம் ரூபா வேணும் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பதுளைக்கு போகிறதுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து அப்ப உங்களுக்கு இப்ப இது உங்களோட அண்ணா, தம்பி, அக்கா அப்படி யாரும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, எனக்கு யாருமே இல்லை அண்ணா, சகோதரம் இல்லை. அம்மாவும் அப்பாவும் ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டாங்க.
ஹஸ்பண்டுக்கும் இல்ல.
ஹஸ்பண்டுக்கு இருக்குன்னா அவங்களோட அப்பாவுக்கு கண் தெரியாது.
ஓகே.
அவங்களோட அண்ணாக்களோட இருக்கினேன்னா அவங்களோட அண்ணாவும் மூட்டை தூக்குற வேலை தானேண்ணா. அவங்களுக்கு நாலு பொம்பளை பிள்ளைகள்.
ம். சரி அக்கா, நான் உங்களை கண்டெக்ட் பண்றேன். நான் உங்களுக்கு கால் பண்றேன். நான் ரிட்டர்ன் அடிப்பேன். ஒரு கொஞ்சம் நேரத்துல அடிப்பேனா? சரியா?
ஆ ஓகேங்கண்ணா, தேங்க்யூண்ணா.
எ- என்ன பிரச்சனைடா? இல்ல, என்ன பிரச்சனைண்டாக்கா, நான் வந்து இப்ப போன்ல காய்ச்சி எதுவும் வந்து நடக்க போறது இல்ல. நான் ஃபர்ஸ்ட் ஆனா உங்கள்கிட்ட நான் வரணும், பதுளைக்கு வந்து வரணும்.
ஓகேங்கண்ணா.
நான் மட்டக்களப்புல இருக்கிறேன். பதுளைக்கு வந்து வரணும்.
ஆமாங்கண்ணா.
வந்து தான் உங்களோட பிரச்சனையை வந்து நேர்ல வந்து பார்த்து தான் ஏதாவது வந்து செய்யணும்.
ஆமாங்க.
சரியா?
ஓகேங்கண்ணா.
நான் ஏதாவது வந்து வழி வந்து நான் ஒரு கொஞ்சம் நேரம் கோல் அடிக்கிறேன் நான் உங்களுக்கு. சரியா?
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சரி, சரி. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வீடியோ வந்து நீங்க வந்து ஃபுல்லா வந்து பார்த்துருப்பீங்க. அ நீங்க தான் இனி வந்து இதுக்கு ஒரு தீர்ப்பு வந்து தரப்போறீங்க. சரியா? நான் என்ன செய்யலாம்? நான் என்ன செய்ய என்றத வந்து நீங்க வந்து கொமெண்ட்ஸ் வந்து பண்ணுங்க. நீங்க கொமெண்ட்ஸ் பண்ற மூலமாக இந்த இருக்கிற ரெண்டு குடும்பங்களையும் வந்து நீங்க காப்பாத்த போறீங்க. உங்க கையில தான் நான் வந்து இத வந்து விடுறேன். அதேபோல அவங்ககிட்டயும் நான் சொன்ன விஷயம் என்னன்னா, ஆ எனக்கும் டக்குன்னு வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஆசையா தான் இருக்கு. இருந்தாலும் என்ட கையில வந்து காசு இல்ல. அ உங்களோட வீடியோவ நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து உங்களோட பிரச்சனைய வந்து போடுற மூலமாக மக்கள் வந்து என்ன தீர்ப்பு தராங்களோ, மக்களோட கையில உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கிடைச்சால் மட்டும்தான் என்னாலேயும் ஒரு உதவிகள வந்து உங்களுக்கு தரலாம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு எதுவும் உதவிகள வந்து அவங்க செய்யுங்கன்னு சொன்னா தான் என்னால ஏதாவது செஞ்சு கொள்ள முடியும். என்னால முடிஞ்சது ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்களோட பிரச்சனைகள வந்து எடுத்து போடுறது தான் என்னால முடியும். ஸோ வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து இந்த காரணத்துக்காக மேக் பண்றேன். தயவு செய்து யாராவது யாராவது விரும்பினா இல்லைன்னு சொன்னா நீங்க உதவி செய்யணும் விரும்பினா என்ன வந்து கண்டெக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தான் போட்டு விட்டுருக்கிறேன். ஓகே கைஸ், அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.